ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே vlog தாங்க இது. காலையிலேயே இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டார். எப்பவும் போல் வாரம் வாரம் மட்டன் தான் எடுப்போம். இந்த வாரம் வந்து மட்டன் எடுக்கல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மீனும் சிக்கனும் எடுத்துட்டோம். சிக்கன் வந்து நாட்டுக்கோழி கிடைக்கலைங்க, அதனால் இன்றைக்கி பிராய்லர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிக்கனும் எடுத்துகிட்டு நெய் மீனும் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. இன்றைக்கி அதுக்கான காலையில் வேலையில் வந்து ரைஸ் எல்லாம் குக்கரில் வச்சு விட்டுட்டு சரி வெங்காயம் வணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கிட்டுருக்கேன். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா சிக்கன் இந்த நாட்டுக்கோழியை தவிர இந்த பிராய்லரில் எது செய்யறனாலும் என்ன பண்ணுவேன்னா பெரிய வெங்காயமே அரிஞ்சிருவணுங்க. சின்ன வெங்காயம் போட மாட்டேன். எல்லாம் மட்டன் சிக்கன் குழம்புக்குன்னா சின்ன வெங்காயம் போடலாம்பாங்க. இந்த பழக்கத்தை நான் எப்போ பழகுனேன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் விலை ரேட் அதிகமாக இருந்துச்சு வேறு. அப்போ பார்த்தா சிக்கனுக்கு ஒரு டைம் இப்படி பெரிய வெங்காயத்தில் அரிஞ்சு வணக்கி செஞ்சேன். ஒரு பெருசாக எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. அதனால பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா பெரிய வெங்காயத்தையே அரிஞ்சு மேக்ஸிமம் சிக்கனுக்கு செஞ்சுருவேன். ஆட்டி குழம்பு வைக்கிறதுலையும் அதே மாதிரி அப்படி தான். வேறு எந்த குழம்பு ஆட்டி வைக்கிறது இருந்தாலும் பெரிய வெங்காயத்துலேயே வைப்பேங்க. நல்லா தான் இருக்குது. சின்ன வெங்காயமே தான் அரிஞ்சு செய்யணுங்கிறது இல்லை. பெரிய வெங்காயத்துலேயும் அரிஞ்சு நம்ம குழம்பு வச்சோம்னாலும் பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு மட்டும் கூட நான் பெரிய வெங்காயம் 3 எண்ணமும் இஞ்சி பூண்டு 3 நல்லா சேர்த்து நல்லா வலிச்செண்ணெயில் வணக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிளகு மஞ்சள் பொடி போட்டு மிளகெல்லாம் அரைச்சி எடுத்துக்குவேன். எப்போவுமே நாங்கள் வந்து வீட்டில் பொடி வந்து ஸ்டாக்காக அரைச்சி வச்சுக்குவோம். ஏன்னா அந்த டக்கு அந்த நேரத்தில் போட்டு அரைச்சிட்டு இருந்தால் வந்து எங்களுக்கு நைஸாக அரைப்படுறதில்ல. மிக்சி ஜாரில் அது என்ன அரைச்சோம்னாலும் நைஸாக மிளகு வர்றதில்ல. அதனால நாங்கள் எப்போவுமே வீட்டில் கறிக்குழம்பு மிளகு பொடி மட்டும் எல்லாம் மொத்தமாக பொருளெல்லாம் வாங்கி வறுத்து நல்லா வெயிலில் காய போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வறுத்து மிஷினில் கொண்டு போய் வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்குவோம். வெங்காயம் மட்டும் தொளிச்சு அதை அப்படியே போட்டு சூடு பண்ணி அப்படியே அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. அது எப்படி வறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வறுக்கையில் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேனுங்க. சிக்கன் வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு பெரிய வெங்காயம் தக்காளி 1 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வணக்கிட்டு கறியும் சேர்த்து நல்லா கல் உப்பு போட்டு வணக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி 50 கிராம் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு அரைச்சி ஊற்றிட்டுங்க. எங்கள் வீட்டில் எனக்கு எப்பவுமே வந்து அது மிளகு அரைச்சி ஊற்றினா தான் பிடிக்கும். அவங்க ஒரு சிலர் வந்து பொடி போட்டு அப்படியே செய்வாங்க. அது இனிமேல் எனக்கு பொடி போட்டால் குழம்பே வராத மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் மிளகு அரைச்சி ஊற்றிடுவேன். எங்கள் வீட்டில் அந்த மிளகு பொடி போட்டு செஞ்சு பாரு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிம்பா. அது இனிமேல் எனக்கு அப்படி சாப்பிட்டா செட் ஆகிறதில்ல. அதனால் நான் என்ன பண்ணுவேங்கன்னா கொஞ்சமாக மிளகு அரைச்சி ஊற்றி செஞ்சுக்குவோம். காலையிலேயே குழம்பெல்லாம் வச்சுட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். அதையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கடையிலேயே பொடியும் வாங்கிட்டு வந்திருந்தார். அதையே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டுனுங்க. எங்கள் வீட்டில் என்னென்னா குட்டீஸ்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு வரமிளகாய் குருமிளகு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னமோ அது சாப்பிட்டா எங்கள் வீட்டில் குட்டீஸுகளுக்கு அது சரியாக செட் ஆகிறதில்ல, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நிறைய முள் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அது குட்டீஸாவது பரவாயில்லைங்க. எங்கள் வீட்டு பெரிய குழந்தை இருக்குதே எங்கள் வீட்டுக்காரர், அவர் சுத்தமாகவே சாப்பிட மாட்டார். மீன்னாலே பக்கம் வர்றக்காகாது.
அது என்ன நாற்றம் அடிக்குது நாற்றம் அடிக்குதும்பாரு. ஆனால் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்னா, அது ரொம்ப மணமாக இருக்குது, அதை சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு தெரியும்னு சொல்லிட்டு அவரை நல்லா நக்கல் பண்ணிகிட்டே சாப்பிடுவோங்க. ஏன்னா எங்களுக்கு 3 பேர்த்துக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே மீன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஆனால் இவர் சாப்பிடாத மாதிரி குட்டீஸும் சாப்பிடாம போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு மீன் கொடுத்து பழக்கிக்கிறேன். ஆனால் செய்கிறது ரொம்ப ரேருங்க, எப்பாவது ஒரு நாளைக்கு தான் செய்வோம். ஏன்னா அவர் வீட்டுக்குள்ளே சாப்பிட மாட்டார், எதையும் தொட்டாலும் வாசம் அடிக்குதுன்னு சொல்லுவார். ஆனால் நாங்கள் ரொம்ப வாசம் அடிக்கிற மீனெல்லாம் எதுவும் எடுத்து செய்ய மாட்டோம். காலையிலேயே வந்து மீனெல்லாம் பொரித்து சாப்பாடெல்லாம் செஞ்சு கிரேவியும் வச்சுட்டு காலையிலேருந்து சாப்பிடாமையே அவர் தோட்டத்தில் வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரின்ட்டு நான் டீயும் வச்சுட்டு அப்படியே டிரைவர் அண்ணாக்கு வடையும் வாங்கிட்டு சாப்பாடும் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. இன்னத்த vlog இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.